வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் solar Suresh. இந்த வீடியோவில் நம்ம சோலார் ஏசியை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வரும். கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய அக்குபஞ்சர் சிகிச்சை மையத்துக்கு தான் நம்ம இந்த சோலார் ஏசி சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். பொதுவாக ஏசியோட ப்ரைஸுங்கிறது ஸ்டார் ரேட்டிங்கை பொறுத்து உங்களுக்கு மாறுபடுங்க. பொதுவாக ஒரு ஸ்டார்லேருந்து ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் வரைக்கும் ஏசி அவைலபிலிட்டி இருக்குங்க. நம்மளுடைய இந்த சோலார் ஏசி ஒரு மேக் இன் இந்தியா ப்ராடக்ட். இதோட வாரண்டி வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர் பத்து வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி, போர்டு அஞ்சு வருஷம் replacement warranty, indoor unit one year service வாரண்டியோட வரும். இந்த ப்ராடக்ட்டில் ஆர் தேர்ட்டி டூங்கிற க்ரீன் கேஸ் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அது போக இதில் மூணு மீட்டர் காப்பர் காயில், பத்தடி தூரத்துக்கு காப்பர் காயில் இதுலேயே வந்துடும். இந்த சோலார் பிஎல்டிசி ஏசியில் one point five ton, two ton, two point five ton இந்த மூணு தான் அவைலபிள் இருக்குங்க. பொதுவாக மார்க்கெட்டில் வாங்குகிற one point five ton A C உங்களுக்கு ஸ்டார்டிங் கரண்ட் எட்டு ஆம்ஸும் ரன்னிங்கில் ஆறு ஆம்ஸ் போகும். பட் ஆனால் இந்த ஏசி ஸ்டார்டிங்கில் நாலு ஆம்ஸும் ரன்னிங்கில் மூணு ஆம்ஸ் தான் பவர் கன்சம்ஷன் எடுக்கும். டூ டன்னாக இருந்தால் ஸ்டார்டிங் ஆறு ஆம்ஸு, ரன்னிங்கில் நாலு ஆம்ஸ் தான் போகுங்க. ஃபைவ் ஸ்டார் ஏசி கூட கம்பேர் பண்ணால் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பவர் சேவிங்கும், த்ரீ ஸ்டார் ஏசி கூட கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு செவன்ட்டி எயிட் பர்சன்டேஜ் பவர் சேவிங்கும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஏசியை வாங்கி டைரெக்டாக இபியில் போட்டு நம்ம ரன் பண்ணிக்கலாம். அது போக ஆப்ஷனலாக வந்து சோலார் பவர் பிளான்ட் போட்டு நம்ம ரன் பண்ணலாம். ஆன் கிரிடில் எல்லா வகையான ஏசியும் ரன் பண்ண முடியும். ஆனால் ஆஃப் கிரிடு போகணுன்னா பட்ஜெட் வந்து அதிகமாக நம்ம செலவு பண்ண வேண்டியது இருக்கும். பட் ஆனால் இந்த ஏசி இந்த ரெண்டு சோலார் பேனல் ஒரு ரெண்டு பேட்ரி மூலமாகவே வந்து ரன் ஆக ஆரம்பிக்கும். காலையில் ஒன்பது மணிலேருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் டைரக்ட் சோலார் பேனல்லையும், ஈவினிங்க்கு மேலே நம்ம தரக்கூடிய ரெண்டு பேட்ரி சிஸ்டம், நாலு பேட்ரி சிஸ்டம் மூலமாக பேக்கப் டைமை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியுங்க. பிஸ்னஸ் பண்ணுறவங்க மாடியில் எட்டுக்கு ஏழுங்கிற அளவு இடம் இருந்தாலே போதும், இந்த சோலார் பேனல் போட்டு பகல் முழுக்க உங்கள் கடையில் ஏசியை ரன் பண்ண முடியும். அதே மாதிரி நைட் டைம் நீங்கள் ஏசியை இபியில் ரன் பண்ணாலுமே உங்களுக்கு கரண்ட் பில் ரொம்ப கம்மியாக தான் வரும். பேட்ரி எல்லாமே ஆறு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட வருதுங்க. இதோட லைஃப் எல்லாமே எட்டு வருஷம் பத்து வருஷம் நம்ம மெயின்டைன் பண்ணுறதை பொறுத்து லாங் லைஃப் வரும். சோலார் பேனல் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு எண்பத்தஞ்சு சதவீத பர்ஃபார்மன்ஸ் வாரண்டியும் பன்னெண்டு வருஷம் ஃபுல் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியும் தராங்க. இன்வெர்ட்டருக்கும் டூ இயர்ஸ் அண்டு ஃபைவ் இயர்ஸ்ன்ட்டு சர்வீஸ் வாரண்டி டைரக்ட் கம்பெனிலேருந்தே உங்களுக்கு கிடைக்குதுங்க. நம்ம பண்ணுற எல்லா பொருளுமே பிராண்டட் பொருளுங்கிறதுனால உங்களுக்கு கம்பெனியோட டைரக்ட் சர்வீஸ் எப்போவுமே உங்களுக்கு கிடைக்கும். தமிழ்நாடு முழுவதுமே ஏசி சர்வீஸ் அண்ட் டெலிவரி எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மேலும் இதை பற்றி உங்களுக்கு தகவல் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you friends.